இன்றைக்கி நம்ம free style ஐம்பொன் ஜுவல்லரி ஷாப்லேருந்து நம்ம என்ன பார்க்குறோன்னா முகப்பு செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து கோல்டில் வர டிசைன் அப்படியே வந்து ஐம்பொன்னில் செய்கிறோம். ஏன்னா ஐம்பொன்னில் வந்து சொந்தமாக பற்றை வச்சு ஆசாரி வச்சு நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். நம்மக்கிட்ட பற்றையும் இருக்குது, ஷாப்பும் டைரெக்டாக சேல்ஸுக்கு வந்து ஷாப்புமே இருக்குது. நீங்கள் ஷாப்லேயே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறனால பண்ணலாம். இந்த டிசைன் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரியல் கோல்டே ஏற்றிருக்கோம். முகப்பு செயினுக்கு மேலே வந்து 150 மில்லிகிராம் ரியல் கோல்டே ஏற்றுறோம். இந்த பாலிஷ்க்கு 10 மாதம் கேரண்டி கொடுக்குறோம். கலர் போனாலும் ஐம்பொன் கலர் தான் வரும். ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இச்சிங் ப்ராப்ளம் 100% வரவே வராது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில் வேணும்னா இப்போ நான் மாடல் காட்டிகிட்ருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் என்னங்கிறது ஷேர் பண்ணிடுவோம். ஏன்னா ரேட் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ரேட் மாறிட்டுருக்குது. ஏன்னா கோல்டு பாலிஷ்க்கு தகுந்த மாதிரி ரேட் வந்து அப்பப்போ மாறுது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அது ப்ரைஸ் என்னங்கிறது சொல்லிடுவோம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு மாடலும் ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே உங்களுக்கு வந்து நாங்கள் அப்டேட் கொடுத்துருவோம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து முறுக்கு செயினில் முகப்பு வச்சது தான் பார்க்குறோம். இந்த செயினில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 பவுன் திக்னஸ் வரும். லக்ஷ்மி முகப்பு வச்சு பண்ணியிருக்கோம். இந்த செயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் கட்டிங் அடிச்சிருக்கோம். முறுக்கு செயின்லேயே வந்து பார்த்திங்கன்னா 4 பக்கமும் கட்டிங். இது வந்து கோல்டில் தான் வரும் இந்த மாதிரி டிசைனு, வேறு எதுலேயுமே வராது. ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து ப்ரீமியமாக நல்லா சூப்பராக இருக்கும். அந்தளவுக்கு குவாலிட்டி நாங்கள் கொடுக்குறோம். நம்மளோட குவாலிட்டி ஐம்பொன் செயின் வேறு யாருனாலையும் கொடுக்க முடியாது. அந்தளவுக்கு வந்து இது நாங்களே சொந்தமாக தயார் பண்ணுறதுனால அந்தளவுக்கு ஃபினிஷிங் வந்து நம்ம இதில் கொடுத்துட்ருக்குறோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஏகப்பட்ட டிசைன் வந்து நம்மக்கிட்ட ஐம்பொன் செயினில் வந்து கலெக்ஷன் இருக்குது. இன்னும் கட்டிங் செயின் மாடல் இருக்குது, ஃபேன்சி செயின் மாடல் இருக்குது, நிறைய செயின் மாடல் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு மாடல் எல்லாமே வந்து நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மாடலு ப்ரைஸ் லிஸ்ட்டும் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இதை ஓரளவுக்கு எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் இருக்கும். நீங்கள் ஆர்டர் பண்ணால் 2 or 3 டேஸில் டிஸ்பேச் கொடுத்துருவோம். சப்போஸ் ஸ்டாக் இல்லைன்னா மட்டும்தான் நாங்கள் செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுக்குறோன்னா ஒரு 1 வீக் ஆகும். அது போக நாங்கள் நம்ம ஷாப் ஈரோட்டில் தான் இருக்குது. நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கலாம். ஈரோடு சக்தி ரோடு தண்ணீர் பந்தல் பாளையம் பஸ் ஸ்டாப் கிட்ட தான். நியர் லேண்ட்மார்க் வந்து நியர் டிமார்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க பஸ் ஸ்டாப் பக்கத்தில் தான் நம்ம கடை இருக்குது. டைரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.